நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சா, நம்பர் தெரியலையா, ஒரே நிமிஷம் நம்பரும் கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுடைய பிடிஎஃப்பாவும் நம்ம ஒரிஜினல் மாதிரியே நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்கள் பிவிசி கார்டாக இ சேவை மையம், சிஎஸ்சி அங்கே வந்து நீங்கள் பிவிசி கார்டாக போட்டுக்கலாங்க. அதே போல் ஓட்டர் ஐடியில் ஃபோன் நம்பர் சேர்த்தணுமா, ஃபோட்டோ ரீபிரிண்ட் உங்களுடைய புது கார்டாக வீட்டுக்கு வேணுமா, அல்லது பேன் கார்டு தொலைஞ்சு போயிடுச்சா, எதுவுமே கவலைப்படாதீங்க, நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம். என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five. R C book வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது பாருங்கள். இதுதான் ஓகேங்களா. எப்படி இருக்கோ கியூஆர் ஆகட்டும், ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கியூஆர்கள் எல்லாமே ஒரிஜினலுங்க. இங்கே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தகவல் வந்து நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம ஆர்சி புத்தகம்லாம் எடுத்துக்கலாங்க. நன்றி.